விஜய்பூர் என்னும் அரண்மனையில் ராஜா ராணி வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ராஜா ராணியிடம் கேட்டார்.
தேவி, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா?
ஆமாம் அரசே, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். ஏன் இப்படி கேட்கிறீர்கள்?
ஏன் உன் முகத்தில் ஒரு சோகம் தெரிகிறது?
என் ஆழ் மனதில் ஒரு சோகம் இருக்கிறது. அதை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை அரசே. ராஜா ஊர் மக்களிடம் செய்தியை தெரிவித்தார். ராணியின் கவலையை கண்டுபிடிப்பவருக்கு பொற்காசுகள் கிடைக்கும் என்று. ஊர் மக்கள் அனைவரும் ஒரு ஒரு யோசனை சொன்னார்கள். எதுவும் இல்லை என்று ராணி கூறிவிட்டார்கள்.
ராணியோட சோகத்திற்கு என்ன காரணமா இருக்கும்?
அப்பொழுது அங்கு ஒரு பேய் வந்தது.
எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா?
ஆ, பேய் பேய்!
பயப்படாத, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். எனக்கு பதில் தெரியும், ஆனா உனக்கு ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா? என்ன நிபந்தனை?
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்.
கல்யாணமா? சரி, நீ சொல்லு. அந்த பதில் கரெக்டா இருந்தாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பேய் அந்த பதிலை அவன் காதில் சொன்னது.
சரி, நான் இப்பவே போய் நான் ராஜா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
அந்த வாலிபர் பதிலை ராஜாவிடம் சென்று சொன்னார்.
ராஜா, ராணியோட ஆழ் மனசுல இருக்கிற சோகத்துக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். நான் சொல்லட்டுமா?
உனக்கு பதில் தெரியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
ராணியின் ஆழ் மனதில் உள்ள கவலைக்கு காரணம் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடக்கவில்லை.
என்ன சொல்கிறாய் மானிடா?
இதுவரைக்கும் நீங்கள் என்னை சந்தோஷமாகத்தான் வைத்திருக்கிறீர்கள் மன்னா. ஆனால் எல்லாம் உங்கள் விருப்பப்படி மட்டும்தான் நடக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை தான் வாங்கி தருவீர்கள். இதுவரைக்கும் என் விருப்பப்படி எதுவும் நடக்கவில்லை. என் விருப்பத்தை நீங்கள் எப்பொழுதும் கேட்டதே இல்லை.
என்னை மன்னித்து விடு தேவி. நான் என்ன தவறு செய்திருக்கிறேன் என புரிந்து கொண்டேன். இனி நீ உன் விருப்பம் போல் இருக்கலாம் தேவி. உன் விருப்பப்படிதான் இனி எல்லாமே நடக்கும்.
நன்றி அரசே, மிக்க மகிழ்ச்சி.
மானிடா, நீ கூறிய பதிலால் தான் தேவியின் ஆழ் மனதில் உள்ள சோகத்தை நான் அறிந்து கொண்டேன். இந்த பொற்காசு உனக்கு தான், எடுத்துக்கொள்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி மன்னா.
அந்த வாலிபன் பேயிடம் சென்று கூறினான்.
நீ சொன்ன பதிலாலதான் இந்த பொற்காசே எனக்கு கிடைச்சது. நான் உனக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும். வா, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு வந்திருக்கீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு ஒரு சலுகை தரேன்.
என்ன சலுகை அது?
நான் பகல்ல பேயாகவும் இரவு நேரத்துல பெண்ணாக இருக்கட்டுமா, இல்ல பகல்ல பெண்ணாகவும் இரவு நேரத்துல பேயாகவும் இருக்கட்டுமா?
உன் விருப்பம். நீ எப்படி இருக்குன்னு நினைக்கிறியோ நீ அப்படியே இரு.
பேய் தேவதை உருவத்திற்கு வந்தது. அந்த வாலிபன் ஆச்சரியமாக பார்த்தான்.
என்னுடைய உண்மையான உருவம் இதுதான். இனி என்னுடைய உருவத்திலேயே நான் இருந்துக்கிறேன்.
இருவரும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.